ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இப்போது பச்சை நாயகி அம்மன் கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. ஒரு சிஸ்டர் வந்து இது உங்கள் குலதெய்வமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. குலதெய்வம் பச்சை நாயகி அம்மன் தான். அது வந்து எடப்பாடியில் இருக்குது. இதுவும் பச்சை நாயகி அம்மன் தான். எல்லாமே நம்ம குலதெய்வம் மாதிரி தான். எல்லா கடவுளுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்பெஷலாக இந்த அம்மன் வந்து வேணுனது அப்படியே நிறைவேற்றுவாங்க. நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. பர்த்டேக்காக காலையிலேருந்து கோவிலுக்கு போகவே இல்லை. இப்போ அம்மாவையும் கூட்டிகிட்டு எல்லோரும் ஒன்றா வந்தாச்சு. சாமி கும்பிட்டு அப்படியே விளாகை கண்டினியூவாக போடுற பாருங்கள். எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோம்னு தெரியல. இதுக்கு மேலே தான் பர்த்டேவே எங்களுக்கு தொடங்குன மாதிரி இருக்குது. ஈவினிங் இப்போது 7 மணிக்கு பக்கமாக ஆக போகுது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷல் சொன்னீங்க, ஆடி கிருத்திகே என்னமோ சொன்னீங்க கமெண்டில், எனக்கே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் தீபம் போட்டு சாமி கும்பிட போகிறோம். தண்ணி அங்கே பைப்பில் இருக்குது. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிளாக் பேண்ட்டு தான் போடணும்னு இதை போட்டிருக்கிறேன். பிளாக் பேண்ட் போடாமல் பிளாக் பேண்ட். ஏன் சுகாஸ் காரம் அடிக்குதா? சாமி கும்பிடுங்க நல்லா. ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையார், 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 பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
இந்த பிள்ளையார், அந்த பிள்ளையார் அழகா இருக்கு.
ஹாப்பி பர்த்டேன்னு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க தெரியுமா?
பிறந்தநாள் சொன்ன எல்லா அனைவருக்கும் நன்றி.
பிறந்தநாள் சொன்ன எல்லாத்துக்கும் நன்றி. என்னய்யா?
உள்ள இருக்கிற மூடி கழட்டுன்னு சொல்லலாம்ல பாப்பா, எல்லாம் ஊத்திட்டேன்.
அன்னைக்கே அவர் சொன்னார் உள்ள இருக்கிற மூடி கழட்டிட்டு வைங்கன்னு.
நீ எதுக்கு கழட்டுன? நான் அப்படியே தானே சாமி முன்னாடி கொண்டு போய்
அப்படியெல்லாம் 100 டைம் கழட்டிட்டு கொண்டிருக்க முடியுமா?
இது அப்படி அப்படி இருந்தா
சொல்லு சொல்லு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோடை காத்துனால தீபமே போட முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்குள்ள போட்டதே அணையுது.
பகவானே, அமைதியா இரு, வாயு பகவானே.
காற்று பயங்கர காற்று எங்கள் ஊரில் இன்னைக்கெல்லாம் சரியான காற்று. தீபம் போட்டுக்கிறோம். அவர் வந்து சுற்றியும் பூஜை பண்ணிட்டு எல்லா சாமிக்கும் அப்புறமா பூஜை பண்ணுவார். இதுதான் கோவில் நியதி. ஏய், அதான் அது எதுக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்று திருவாடிப்பூரம்
அம்மனுக்கு வந்து வளைகாப்பு வச்சு இங்க பாருங்க, வளையல் மாலை போட்டிருக்கிறாங்க அழகா.
செஞ்ச நாள்.
அது வெட்டிவேர் மலையம்மா பக்கத்தில். அதனால வந்து ஒவ்வொருத்தரும் வளையல் வாங்கி வச்சு அம்மனுக்கு அதை நம்ம வாங்கி போட்டுக்கிறது.
இன்னைக்கு மெசேஜே வந்திருக்குது எனக்கு.
திருவாடி போகிற எல்லாருமே வளையல், மங்களிய கயிறு இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும்.
ம், அதை சொல்லியிருந்தீங்கன்னா அப்புறம் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
அது இருக்குதுங்க போட்டு நான் எடுத்து வச்சு தரேன்.
சரி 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 சரி, பேர் சொல்லிட்டீங்களா?
சரி, ஓகே. வளையல் வந்து சாமி கிட்ட வச்சு கொடுத்துட்டாங்க.
சொல்லி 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 நான் ரெண்டு டைமே
அதை கழட்டிட்டு போடு. இது எனக்கு போட சரி, புடி புடி.
இங்கேயும் வந்து நாங்கள் எதுவும் கேட்கறதில்ல.
சரி
வெத்தலை வாக்கெல்லாம் 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா வைப்பாங்க காணிக்கை.
சரி.
அதோட சரி.
அப்புறம் டொனேஷன் வேணா நான் அதான் 50 100 எனக்கு தந்துருக்குங்க.
அப்புறம் அன்னதானத்துக்கு வேணால் வசூல் பண்ணுறோம்.
சரி, அந்த அன்னைக்கெல்லாம் நான் ஒரு ரூபா கூட கொடுக்கலிங்க. இந்த ரெண்டு திருவிழுக்கு பூசிக்கு போயிட்டுங்க.
ம்
அப்புறம் 10 ரூபா மட்டும் போட்டுருப்பேன்னு நினைக்கிறேங்க.
இரு பாப்பா.
ம் நான் காலையிலேருந்து தான் செஞ்சுட்டு திரிகிறேன். இந்த ஆடி வரி பத்திரிக்கை எடுத்துட்டு எல்லாம் வசூல் பண்ணி நான் தான் அது பொறுப்பு.
சரி, இதுக்கு வேணா ஏப்பா, ஏன் பாப்பா இதுக்கு கொடுத்துட்டு போலாமா? காசு இருக்குதா?
இல்லை, நீங்கள் ஊருக்கு போயிட்டு அடுத்த தடவை கொண்டு வாங்க 500 ரூபா.
சரி சரி, 500 ரூபா.
ஆமாம், மதிக்க நான் 35,000 40,000 செலவு பண்ணுவோம்.
காசு எங்க அம்மா ஒரு ரூபா எடுத்துட்டு வரல,
50 ரூபா 100 ரூபா கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு
நான் ஒரு ரூபா கூட எடுத்துட்டு வரலைங்க.
ஒரு ரூபாய் எடுத்துட்டு வரல. அந்த கடைக்கு போய் இருக்குதா?
நான் ஒரு ரூபா கூட எடுத்துட்டு வரல.
இது
பாப்பா
ஏன் ஜிபே பண்ணிட வேண்டியதுதானே?
நீங்க நான் என்ன ஏடிஎம் கார்டு தான் கொண்டு கொடுத்துருவேங்க.
இது ரொம்ப பெருசா இருக்குதுல்லம்மா.
சாமி வளையல்
சாமி இதை போடு,
இது இதை போட்டுக்க, Blue colour.
கொடுத்தாச்சு, போட்டாச்சு.
சாமி இதை போட்டுக்கலாம்.
சரி விடு, பச்சை கலர் போடுறது போதிக்கு தானே.
சரி பரவாயில்ல, அது ரெண்டு கொடு போட்டுக்கிட்டு.
போ.
அது கொண்டு வை அந்த மாட்டேன். இது 120 ரூபாய்க்கு இப்போ தான் வாங்கினுங்க. அந்த கவரையும் போட்டால் புண்ணாகி போயிருங்க எனக்கு.
தங்கத்தில் வாங்கினீங்களா?
இது என்ன இல்லைங்க, ஐ பொண்ணுங்க 120 ரூபாய்க்கு உள்ளதான் வாங்கி குடிச்சு.
இல்லை, கவரிங் போட்டால் புண்ணாயிடுனா அப்புறம் தங்கம் தானே இது.
இது ஐ பொண்ணுங்க.
ஆமா, தங்கம்.
ஆ,
அப்படி சொல்லக்கூடாதுல்ல, பப்ளிக்கா பாதுகாப்பு இல்லையில.
இப்போ தங்கத்துக்கு பாதுகாப்பு இல்லையா? இன்னைக்கு 75,000 75,000 தாண்டிடுச்சு.
நீ எப்படி கேக்குறீங்க அப்புறம் பொஸ்குன்னு.
ஆமாங்க, ஏங்க அதிர்ச்சியா இருக்குதுங்களா?
ஏதோ போட வேண்டியதானே.
பத்துல
அதிர்ச்சியா இருக்குதுங்களா?
அது தங்கம் வாங்குறவங்களுக்கு தான் அந்த அதிர்ச்சி எல்லாம்.
ஆற விலையை காட்டு.
நாம தங்கத்தை பற்றி நினைக்கக்கூடாது.
இங்கே ஆற விலையை காட்டு.
ஒண்ணு உடஞ்சிருச்சுமா.
ஒன்றுங்க.
உடையாத போடணும், உடச்சிருக்குது பாருங்க புள்ள.
அது எடுத்து ஊற விட்டுருக்கு, அதனால் போடும்போது உடஞ்சிருக்கும்.
பிரச்சனை இல்லைங்களா?
ம் இந்த கீழே இந்த அளவுக்கு சின்னது ரெண்டு இருக்குது ஒரு அதையும்.
ஏன் பெரிய விலையில கொடுத்துட்டாங்களா?
ஆமா, இன்னைக்கு அம்மாவுக்கு வளைகாப்பாமா.
எல்லா ஊர்லயும் வளைகாப்புங்களாமா.
லாக்காளிப்பட்டியில மாரியம்மன் கோயில்ல வளைகாப்புன்னு சொன்னாங்க.
ம்
அவ்வளோ நேரம் நான் எப்படிடா போய் கும்பிடுறது, ஸ்கூலுக்கு போவோன்ட்டு இருந்தேன். இங்கே நம்ம பச்சைநாயகி அம்மனுக்கும் காலையில் 7 மணிக்கு வந்திருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்குங்கிறாரு
ம் ம் அவர் சொல்லியிருந்தாருன்னா தெரிஞ்சிருக்குன்னு நினைச்சிருப்பாரு.
அவர். வளைகாப்பு ஆடி போகிற தன்னைக்கு திருவாடி போகிற தன்னைக்கு வளைகாப்பாமா.
ம்.
இனிமேல் தவறாம வந்து மிஸ் பண்ணாம சாமி வேண்டிக்கணும் காலையிலேயே வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேக் வெட்டுற ஐடியாவே இல்லை. திடீர்னு முடிவு பண்ணி பேக்கரிக்கு வந்தாச்சு. சார் கேக் வாங்குறதுக்கு போயிருக்கிறாரு.
இது என்னது? இது எப்படி மடக்கிறது?
வளையல் அழகா இருக்குதுமா. ப்ளூவா? உனக்கு ப்ளூ கலர் பிடிக்கும்ல?
மடக்கவே மாட்டையா?
காட்டு கைய, எல்லாருக்கும் காட்டிரு. ஏ வா, சூப்பரா இருக்குது கலரு. உனக்கு
சாமி வளையலு, சாமி வளையலு, சாமி வளையலு.
கேக்கா? கேக் நீ வெட்டு.
என்ன தர மாட்டேங்குது? அதை வாங்க மாட்டேங்குதா? அந்த கேக் வாங்க மாட்டேங்குதா? இல்ல, சூப்பரான கேக் வாங்கிட்டு வருதாம் உள்ள. அதெல்லாம் பழசாம உள்ள புதுசு.
சாக்லேட்டு.
ஆ. வெட்டின மாதிரி இருக்குமா? வெட்டின வட்டமாவா?
வட்டமாவாமா?
வட்டமாவா? ஆ. அதுதான் வாங்குவாங்க. பின்ன வட்டம் வாங்காம என்ன சதுரமா வாங்குவாங்க?
வட்டமாக தான் வாங்கிட்டு வருவாங்க.
சதுரமாவும் இருக்குது. நான் பாரு. வா, கொண்டா கொண்டா எங்கிட்ட. ஏ, அது நசுக்கிரு கேக்க.
பின்ன என்ன?
அழுங்காம மடியில வச்சுக்கோரு, மடியில வச்சுக்கோரு.
அட நசுக்கீரு பாப்பா, அது குழந்தைக்கு தெரியாது.
ஓகே, கிளம்பலாமா? அது அழுகு.
அம்மா, இங்க ஒரு துப்பாக்கி
ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஆமாங்க நண்பர்களே, நீங்களும் எல்லாம் பக்கத்துல கும்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இது என்னன்னு சொல்லு.
ஆமா.
நான் எல்லாரும் நல்லா இருக்கோம்னு நான் வேண்டிக்கிறேன் மறுபடியும் பச்சை நாய்க்கு.
பாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், ஹாஃப் கேஜி மட்டும் வாங்கியாச்சு அளவா. ஹாப்பி பர்த்டே சக்தின்னு போட்டுக்கிறாங்க. ஓகே, கேக் வெட்டலாமா? மெழுகுவர்த்தியில் நாங்கள் ஏற்ற மாட்டோம்.
கேக் வெட்டுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Sakthi.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, many more returns of the day.
வித்தியாசமா இருக்குது உள்ளுக்குள்ள. சாக்லேட் ஃப்ளேவரா இல்லை?
சாக்லேட் ஃப்ளேவர் இருந்தாலும் விலையை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க தம்பி, நல்லதா?
சாக்லேட்டு தான்.
ம். இதெல்லாம் அந்த ப்ரூ காஃபி தூள் மாதிரி இருக்குதுமா.
அப்போ எனக்கு பிடிச்சிருக்குமே.
கத்தியும் உடச்சிட்டாங்க.
ஆட, கத்தி உடச்சிட்டிங்கன்னு எப்படி சாமி வெட்ட முடியும்?
இரு இரு சாமி.
இதுதான் ஃபேஷன்.
நான் வீடியோ எடுத்து அப்புறம் தான். ம்.
இந்தா இந்தா இந்தா.
இழுத்துச்சா?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மெழுகுவர்த்தி எப்பவுமே ஏற்றி அணைக்க மாட்டோம். அந்த வெடிப்பாங்களா, அதுவும் வாங்கவே இல்லை. இது எதுவும்
அது வேண்டான்ட்டுனுங்க நான். அதெல்லாம் கண்ணுக்குள்ளெல்லாம் உழுகுதுங்க.
ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. 60 பேர்த்துக்கு மேலே, கிட்டத்தட்ட 60 பேருக்கு மேலே விஷ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க.
சொன்ன உடனே அவ்வளோ விஷஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வீடியோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3000 வியூஸ் தான் போயிருந்துச்சு. வியூஸே போகலை. ஆனாலும் இவ்வளோ வாழ்த்து. குழந்தைங்களுக்கு கூடமா 20K 15K போனாவே அவ்வளோதான் வரும்.
ம் ம்.
இது 3K தான் போயிருந்துச்சு.
வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றிங்க.
ஆனால் அத்தனை பேர் வாழ்த்துக்கள், சக்தி சக்தி சக்தின்ட்டு.
ஆமாங்க, வாழ்த்துக்கள் சொன்ன நல்ல உள்ளங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். இதுபோல் உங்கள் வீட்லேயும் இன்றைக்கி இது யாராவது பிறந்தநாள் கொண்டாடி இருந்தீங்கன்னா 100 ஆண்டு வாழணும்னு நான் வாழ்த்திக்கிறேன்.
ஆமாம்,
பச்சைநாயகி அம்மன் திருக்கோயிலில் போய் நாங்கள்லாம் வேண்டிட்டோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் அவ்வளோதான். மேக்ஸிமம்.
நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணவே மாட்டோம். குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கிராண்டாக பண்ணுவோம்.
ஆமாம், கேக் வெட்டுறது விரும்பவே மாட்டாருங்க. நாங்கள் தான் வாங்கியிருக்கிறோம்.
குழந்தைங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறது, கேக் வெட்டுறது, அவ்வளோதான். கிஃப்ட் இந்த எல்லாரும் மாதிரி கிஃப்ட் கொடுக்கறது அந்த மாதிரிலாம் அதிகமாக பண்ண மாட்டோம். சின்ன சின்னதாக கொடுப்போம்.
ஆமாங்க.
ட்ரெஸ் எடுத்தாச்சு, கேக் வெட்டியாச்சு, அவ்வளோதான். எங்கள் பிறந்த நாள் முடிச்சு நீ வந்து நைட் ஏதாவது எங்களால் முடிஞ்சதை சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டியது திருப்தியாக.
சிம்பிளாக டிஃபன் ஐட்டமாக செஞ்சு, இல்லைன்னா அரிசி பருப்பு தான் எங்களுக்கு பிடிச்சது, அதை செஞ்சுருவோம்.
எனக்கு பிறந்த நாள்னாலே கோவிலுக்கு போகிறது ஒன்று தான் எங்களுக்கு வந்து செலிப்ரேஷன். அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
ஆமாங்க ஆமாங்க
கோவிலுக்கு போயிட்டு வந்தால் தான் அந்த நாள் வந்து ஃபுல்ஃபில் ஆகும்.
ஆமாங்க.
இல்லைன்னா என்னமோ மாதிரியே இருக்கு பிறந்த நாள்.
கோவிலுக்கு போய் குளிச்சுட்டு கோவிலுக்கு போய்ங்க தெய்வத்துக்கிட்ட அர்ச்சனை வச்சுட்டுங்க தீபத்தை போட்டு கும்பிட்டு வந்துட்டோங்கன்னா எங்களுக்கு அந்த பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடின மாதிரி அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும் உண்மையாலுமே.
ஒரு டைம் ஆராதனா பிறந்த நாளுக்கு காலையில் போய் கும்பிட்டோம். ஆனால் அவசர அவசரமாக வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக போச்சு ஆராதனா குட்டி. அதனால பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு அவங்க அப்பாவும் ஆராதனா மட்டும் போய் கும்பிட்டு வந்தாங்க.
ஆமாம்
எனக்கு என்னமோ மாதிரியே இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் சாயந்தரம் மறுபடியும் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் அங்கே கருப்புசாமி, ஆலமரத்து கருப்புசாமி கோயிலுக்கு போயிட்டு மணி 10 மணிக்கு வந்தேன்.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் தான் திருப்தியாக இருந்துச்சு. பிறந்த நாள் கொண்டாடின மாதிரி இருக்கு எனக்கு. அப்பதான் அதுதான் முக்கியம்.
அந்த கோயிலுக்கு போகிறத மிஸ் பண்ணிட்டோங்கன்னா எங்களுக்கு பிறந்தநாள் மாதிரியே தெரியாதுங்க, கொண்டாடின மாதிரியே தெரியாதுங்க.
போதும்.
அது என்னமோ ஒரு இனம் புரியாத ஒரு அட என்னடா இப்படி சாமி கோயிலுக்கு போகாமல் நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படிங்கிற வருத்தம் இருக்குங்க.
காலையிலேருந்து என்னமோ மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாரும் ஒன்றா போயிட்டு வந்துட்டோம். காலையில் போயிருந்தா நாங்கள் கண்டே தான் போயிருப்போம்.
ஆமாங்க.
எல்லாரும் ஒன்றா போயிட்டு அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து நாங்களும் வளையல் போட்டு குழந்தைக்கும் போட்டு
காலையில் எழுந்திரிச்சோன்னே நம்ம பச்சைநாயகி கோயிலுக்கு போனால் எனக்கு ஒரு ஆசையாக இருந்ததுங்க. ஆனால் மறந்துட்டேன். ஆட்டுக்குட்டியில் பார்த்துட்டு ஞாபகம் இல்லை. இப்போ என்னை வர வச்சிருச்சு அந்த அம்மா.
சிறப்பாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு, கேக்கும் வெட்டியாச்சு. அது கேக் வெட்டுற ஐடியாவே இல்லை.
அம்மனுக்கு வளையலில் மாலை போட்டுருந்துச்சுங்க. வளைகாப்புக்காக அப்படி போட்டுருந்துருக்குறாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க.
ஏய், கேக் வெட்டுற ஐடியாவே எனக்கு இல்லைங்க. கோவிலுக்கு போயிட்டு வரும்போது ஆராதனா தான் கேக் வாங்கலாம், கேக் வாங்கலாம், கிஃப்ட் வாங்கலாம்னு சொன்னதுனால குழந்தைங்களுக்காக வாங்கிட்டோம்.
எனக்கு வளையலும் கொடுத்தாங்க, அம்மாட்டிருந்து வளையலும் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வளையலும் போட்டோம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் எந்த குறையும் வைக்கக்கூடாது, குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்கணும் தாயே அப்படின்னு நான் வேண்டிட்டேன்.
கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அம்மன் கொடுப்பாங்க. பரிபூர்ணமாக நம்புங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கமெண்ட்ல சொல்லுவீங்க.
நீங்கள் இங்கிருந்தே ஓம் ஸ்ரீ பச்சைநாயகம்மன் தாயே போற்றி, எங்களுக்கு குழந்தை வரம் கொடுமா, எல்லா செல்வத்தையும் கொடுன்னு வேண்டிக்குங்க.
சப்ஸ்கிரைபருக்கும் கொடுத்துடலாம் கேக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக் சாப்பிடலாம்.
அச்சோச்சோ, கண்ணில் காட்டிட்டு வைக்கிறோமே. அவங்கெல்லாம் ஒரு பீஸ் சாப்பிட்டாங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நம்மளுக்கு. எத்தனை கேக் வேணாலும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து இதை வந்து கந்தரகோலம் பண்ணிடுவாங்க. இதையே சாப்பிட்டு வைத்து நம்பிடுவாங்க. எடுத்து வச்சிடணும்.
ஒரு கெஸ்ட் வரேன்னு இருக்கிறாங்க, அவங்களுக்கு பத்திரமா வச்சிருந்து கொடுக்கணும்.
பெரிய கெஸ்ட். நான் வந்து அவங்கள வீடியோவில் கிண்டல் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் கோப்பறீங்க. அவங்க ஆஃப் கேமராவில் எவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்கன்னு எனக்கு தான் தெரியும். நான்லாம் சும்மா 2 வார்த்தை தான் சொல்லுவேன். அவங்க பயங்கரமான ஆளுங்க சொல்லுவாங்க.
நீ அதுக்கு அதுக்கு அதில் பண்ணாத, அவங்க தப்பாகவே சொல்கிறாங்க, கிண்டல் பண்ணுறீங்க பண்ணுறீங்கன்னு.
கிண்டலெல்லாம் நான் பண்ண மாட்டேன். தாய் கிழவின்னு கூப்பிட்றேன்ல, அதுக்கு அப்படி சொல்கிறாங்க.
அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம் கம்முனு.
அவங்க எனக்கு அம்மா ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குழந்தைகளுக்கு ஆயா முறையாகுது, அதனால அப்படி சொல்கிறேன்.
அப்படி எதுக்கு சொல்கிற? அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லாத.
அவங்களுக்கு புரிய வைக்கணும். கம்முனு சப்ஸ்கிரைபருக்கு அப்பதான் புரியும். நீ சும்மா என்ன நான் பெரிய தப்பு பண்ணுவேன்னு சொல்லாதீங்க இருக்கிற. அது சும்மா ஜஸ்ட் சிரிப்புக்காக சொல்லுவாங்க. அதை அவங்க அதை விட சொல்லுவாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கோணும். சும்மாலாம் நான் யாரையும் இப்படி சொல்ல மாட்டேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இனிமே சொல்லல, சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து என்ன சமைக்கிறோம், எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஆமாங்க நண்பர்களே, ஆமாங்க நண்பர்களே, அனைவருக்கும் வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி.
ஸ்பெஷலாக சமைச்சு கொடுக்கலான்னு ஒன்று வாங்கிட்டு சமைக்கிறோம்.
ஆமாங்க, ஃப்ரெஷ்ஷாக சமைக்கணுங்க. சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே.
பசியோடு இருக்கிறோம். ஓகே,
நான் காலையில் சாப்பிட்டதுங்க, ரொம்ப பசியாக இருக்குது. சரிங்க நண்பர்களே.
அதனால போய் டீ வைக்கிற ஃபஸ்ட்டு.
ஆமாங்க, டீ தான் நம்மளுக்கு சாப்பாடுங்க.
ஓகே பாய். அது தனியாக vlog வரும் பாருங்க. ஓகே
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
பாய்.